அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. பாப்பா ஸ்கூலில் சீட் போட்டு கொஞ்சம் செடி வந்து லைட்டாக வளர்ந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. வெந்தயமும் பச்சை பயிரும் நான் வந்து போட்டிருந்தேன். அழகாக வந்து கொஞ்சம் துளிர் விட்டுருந்துச்சு. இதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகணுன்னு எடுத்து பாப்பா வச்சுட்டு இருந்துச்சு. சட்னிக்கு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு கொத்தமல்லி புதினா அதெல்லாம் இருந்துச்சு. அதனால் idly இன்றைக்கி நான் வந்து ஊற்ற போகிறேன். அதனால் சட்னி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். வதக்கி வச்சு ஆறிட்டு இருக்கோம், அப்புறம் அரைச்சிடலான்னு. குளிச்சுட்டு பிள்ளைங்க கிளம்பிட்டா டக்குன்னு டிஃபன் சாப்பிட ஈஸியாக இருக்கும். சட்னியை ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுட்டா. அதனால் சட்னிக்கு வந்து நான் வதக்கிட்டு இருந்தேன். கொத்தமல்லி புதினா எப்போவுமே வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் புதினா கொத்தமல்லி வச்சு நான் சட்னி அரைச்சிருவேன். ரொம்பவும் அது வந்து குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கலாம், ரொம்பவும் நல்லது. எப்போவுமே நான் அது அதிகமாக நான் வாங்கி வச்சுருப்பேன். அதை வந்து வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய், பூண்டு இதெல்லாம் போட்டு அது கூட வந்து வதக்கி ஆற வச்சு சட்னி வந்து அரைக்க வேண்டியது தான். பசங்களுக்கு வந்து இன்றைக்கி என்ன சாப்பாடு நான் வந்து செய்கிறேன் அப்படிங்கிறது இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஈவினிங் டிஃபன் ஸ்நாக்ஸ்க்கு வந்து என்ன நான் செய்கிறேன் அப்படின்றதையும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எப்போவுமே வந்து இட்லிக்கு வந்து புதினா சட்னி வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். பசங்களுக்கு வந்து கேரட் ரைஸ் தான் செய்ய போகிறேன். பச்சை மிளகாய் வந்து ஃபஸ்ட்டே போட மறந்துட்டேன். அதனால் கேரட்லாம் போட்டதுக்கப்புறம் போட்டிருக்கேன். கீரி தான் போட்டிருக்கேன். ரொம்பவும் வந்து காரம் வந்து நல்லாவும் இறங்கும். நெக்ஸ்ட்டு வந்து idly தான் நான் வந்து இப்போ ஊற்ற போகிறேன். இட்லியில் வந்து பார்த்திங்கன்னா கேரட் வந்து ரைஸ்க்கு கேரட் ரைஸ் கிளறதுக்காக வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கேரட் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து idly மேலே வச்சு ஊற்றி இன்றைக்கி வந்து நான் கொடுத்தேன். அவங்களுக்கு வந்து டெய்லி idly தானா அப்படின்னு போர் அடிக்காமல், டெய்லி idly விரும்பி சாப்பிட்றவங்க தான் இருந்தாலும் டெய்லி idly தானான்னு போர் அடிக்காமல் கொஞ்சம் ஏதோ ஒரு வெரைட்டி ரெசிபின்ற மாதிரி கொஞ்சம் ஒரு ஹாப்பியாக சாப்பிடுவாங்க, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. ஒரு idly அவசர அவசரம் ஸ்கூல் போகிறப்ப சாப்பிட்றவங்க ரெண்டு idly சாப்பிடுவாங்க. ரெண்டு சாப்பிட்றாலும் ஒன்று சேர்த்து மூணாக சாப்பிடுவாங்க. அப்படி தான் idly ஊற்றிட்டு அது மேலே கேரட் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருவேன். பீட்ரூட் அதே மாதிரி நம்ம நல்லா சீவிட்டு நல்லா சின்ன சின்னதாக சீவிட்டு அதை எண்ணெயில் விட்டு நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி வச்சு கூட நம்ம பீட்ரூட் idly செஞ்சு கொடுக்கலாம். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கலர் மாதிரி அவங்க கலர் கலர் இட்லின்ற மாதிரி ஒரு ஜாலியாக சாப்பிடுவாங்க. கொத்தமல்லி புதினா சட்னி இருந்தால் கூட அதை மேலே கொஞ்சம் கொஞ்சம் வச்சு க்ரீன் கலரில் இருக்கும், அப்படியுமே வேக வச்சு கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு கலர் இட்லின்ற மாதிரி சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைலேருந்தே இப்படி நான் கொடுப்பேன். கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு விளையாட்டுத்தனமாக சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைலாம் தோசை கூட அந்த மாதிரி கேட்பாங்க. ABCD dosa, பொம்மை தோசை, அந்த மாதிரி சன் தோசை, சன் மாதிரி வச்சு சன் தோசை, ஹாஃப் தோசை இது பண்ணி மூணு தோசை இப்படிலாம் வந்து பிரார்த்தனை வந்து அப்படிலாம் ஒன்று ஒன்றா கேட்கும். சாப்பாடே வேணான்னு சொன்னால் இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சு கொடுக்குறப்போ சாப்பாடே விரும்பாத பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக அவங்களே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதனால் ஒரு டிஃப்ரெண்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்கங்கிறதுனால இந்த மாதிரி பண்ணேன். ரெண்டு தட்டு வந்து ஊற்றி வச்சுட்டு அவங்க வந்து வெந்ததுமே எடுத்து கொடுத்தா அழகாக சாப்பிடுவாங்க. புதினா சட்னி வச்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க.
இப்போது வந்து கேரட்டும் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து சாதம் வந்து போட்டு கிளறிக்கலாம். சாதமும் வந்து கிளறிடலாம். கிளறிட்டு பாப்பா ரெண்டு பேரும் அவங்க அப்பாவுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கி வந்து கேரட் ரைஸ் தான். ரசம் கொஞ்சம் இருக்குது, அதை வச்சு நான் வந்து கீரையும் வச்சு கொடுப்பேன். ரெண்டு சாதமாக வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கேரட் சாதம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிடும் மத்தியானத்துக்குலாம். அதனால் நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டோன்னா ட்ரை ஆகாமல் இருக்கும். இல்லைன்னு சொன்னால் ட்ரையாக இருக்கும், மத்தியானம் சாப்பிட்றப்ப விழுங்கவே முடியாது. அதனால் நல்லெண்ணெய் நல்லா நிறைய சேர்த்துக்கணும். சேர்த்து கிளறிட்டால் சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். கேரட் ரைஸ், பீட்ரூட் ரைஸ் எல்லாமே அப்படி தான். வெரைட்டினா கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோன்னா ட்ரையாக இல்லாமல் இருக்கும். லெமன் ரைஸ் கூட அப்படி தான். இப்போ ஒருத்தருக்கா நம்ம வந்து டிஃபன் பாக்ஸில் வந்து வச்சிடலாம். ஸ்நாக்ஸ்க்கு வந்து சுண்டல் வச்சுருக்கேன், சுண்டல் எடுத்து வச்சு கொடுத்துர்லாம். நம்மளோடது லஞ்ச் பேக் வந்து ரெடி பண்ணுற வேலை முடிஞ்சிருச்சு. பாப்பாவுக்குலாம் எக்ஸாம் நடக்கிறதுனால காலையிலேயும் வந்து எழுப்பி விடுவேன். ஒரு 6 மணிக்கெல்லாம் சின்ன பாப்பா வந்து எழுப்பி விடுவேன். அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 6:30 ஆகிடும். பெரிய பாப்பா வந்து ஒரு 5, 5:30க்கெலாம் எழுப்பிவிடுவேன். அது வந்து ஏஞ்சி படிக்கும். டியூஷன் சில நேரம் போகும், இல்லைன்னா வீட்டிலே உட்காந்து படிக்கும். அதனால் காலையில் இவன் நம்ம வந்து எந்திரிச்சு விடவும் எந்திரி எந்திரின்னு சொல்லணும். குளிக்க போகிறதுக்கும் சொல்லிகிட்டே இருக்கணும். அப்போ தான் இன்ட்ரெஸ்ட்டாக படிச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் போய் குளிங்க கிளம்புங்கன்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். தூக்கம் கலையவே கலையாது. குளிச்சுட்டு வர வரைக்கும் புக்கெல்லாம் கீழே விழுவோம். குளிச்சுட்டு வர வரைக்கும் தூக்கம் கலையாது. குளிச்சுட்டு வந்தால் தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆவாங்க. பேசவே மாட்டாங்க வாயை திறந்து, முதல்ல அமைதியாக இருப்பாங்க கிளம்புற வரைக்கும். அந்த மாதிரி தூக்கம் அவங்களுக்கு இருக்கும். idly சாப்பிட கொடுத்தாச்சு, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட கொடுத்தாச்சு.
ரொம்ப சிரிப்பாக இருந்தது அவங்களுக்கு இந்த இட்லியை பார்த்தோன்னே, நல்லா இருக்குமா கலர் கலராக அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களாம் அனுப்பிச்சு ஸ்கூலுக்கு நல்லபடியாக விட்டாச்சு. இது வந்து ஈவினிங் வந்து எடுத்தது. ஈவினிங் வந்ததும் ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்பாங்க, அதனால் புட்டு செய்யலாம். கொஞ்சம் பச்சரிசி மாவு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா நல்லா க்ளீனாக பச்சரிசி ரேஷனில் போட்டாங்கன்னா நான் வந்து அதையே வந்து நல்லா அலசி காய வச்சு பச்சரிசி மாவு வந்து அரைச்சி வச்சுப்பேன். கொழுக்கட்டை செய்கிற மாதிரி, இடியாப்பம் செய்கிற மாதிரி, புட்டு இது எல்லாமே செய்யலாம், நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் மாவு நான் வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரி புட்டு செய்யலான்னு சொல்லிட்டு லேசாக தண்ணி உப்பு தூவிட்டு லேசாக தண்ணி விட்டு நல்லா பொல பொல பொலன்னு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வந்து இப்போ வந்து வேக வச்சிடலாம். புட்டுலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. புட்டு, கொழுக்கட்டை, சுழியம், அப்புறம் வந்து பணியாரம், இந்த மாதிரி நமக்கு நம்மளோட டிஷ்ஷு எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க. நல்லா பொல பொலன்னு கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சோன்னா வெந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி கூட போயிடுச்சுன்னா தான் நமக்கு கட்டி கட்டியாகிடும். அதனால் நம்ம பார்த்து பக்குவமாக பிசையணும். இப்போ கிளறிட்டு நம்ம பிடிக்கணும். நம்ம பிடிச்சாலும் பிடிக்க வரணும், உதுத்து விட்டாலும் மாவாகணும். அந்த அந்த பதத்துக்கு வந்து இருக்கணும். அதை கரெக்டாக அந்த பக்குவம் பார்த்து நம்ம வந்து செய்யணும். ஒரு சின்ன வாணல் வச்சு அதில் idly தட்டு வச்சு துணி வச்சு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இதுக்கு இவ்வளோ பெரிய idly குண்டாலாம் வச்சுக்கிட்டு இருக்க தேவையில்ல. இதில் வச்சு வந்து நம்ம இப்போது வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் தான் சூப்பராக வெந்துடும் புட்டு. நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டிஷ்ஷில் வந்து மாற்றிக்கிட்டோம். மாற்றினதுக்கப்புறமும் நம்ம கொஞ்சம் கிளறி விடணும். கிளறிட்டு நம்ம வெல்லம் இருந்தால் கூட அதை பிடிச்சி சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இருந்தாலும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளை கலரு சுகர் தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதெல்லாம் விட சுகர் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கம்மியாக இருக்கிறதுனால நான் சுகர் வந்து சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டாக இருக்கும். பட் அடிக்கடி நம்ம சுகர் சேர்க்காம குழந்தைங்களுக்கு கொடுக்குறது நல்லது. ஏலக்காவும் நான் வந்து கொஞ்சம் தட்டி வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காய் போட்டோம்னா தான் புட்டு வந்து அந்த வாசனையாக இருக்கும். அந்த சூட்டோடு போடும்போது நல்ல வாசனையாக இருக்கும். அப்புறம் தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன். தேங்காயை நல்லா பொல பொலன்னு திருவி வச்சுருக்கணும். ரொம்ப முத்துனதாக இருக்கக்கூடாது. இந்த பச்சரிசி மாவு தானே இது, அதுக்கும் தேங்காவுக்கும் கொஞ்சம் அப்புறம் செரிமானம் ஆகாமல் இருக்கணும். அதனால் நல்லா முத்துன தேங்காவாக இருக்கக்கூடாது. அப்புறம் சீனி நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து கிளறி ஸ்நாக்ஸ் வந்து ரெடியாக வச்சுருக்கணும். பசங்க ஸ்கூல்லேருந்து வந்ததும் கரெக்டாக என்ன பண்ணுவாங்க, ஸ்நாக்ஸ் என்னன்னு தான் கேட்டுகிட்டே வருவாங்க. நான் கிச்சனில் செஞ்சுட்டு இருந்தேன்னா நேராக பேக்கோட கிச்சனுக்கு தான் வருவாங்க. என்ன பண்ணுறீங்க, என்ன செய்கிறீங்க, என்ன செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே வருவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸை பார்த்ததும் ஒரே ஹாப்பியாகிடும், முகமே ஒரே ஹாப்பியாகிடும். எல்லா பல்லும் தெரியும். நல்லா அழகாக வந்து கொடுத்தேன், விரும்பி நல்லா சாப்பிட்டாங்க.
இன்னைய டே வந்து சாப்பாடு, lunchbox recipe, snacks கூட இப்படி தான் எங்களுக்கு வந்து சூப்பராக போனது. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து புட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களாம் என்ன புட்டு செய்வீங்க? கேழ்வரகு புட்டா, அரிசி மாவு புட்டா, என்னென்ன ஒரு என்னென்ன ஸ்பெஷல் செய்வீங்கன்றதையும் சொல்லிவிடுங்க. Thanks for watching. Thank you so much.